Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கள், அதுதான் விடையாக வர்ற மாதிரி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் புதிர்களுக்கான குறிப்பை சொல்லிடுறேன். நீங்கள் அதற்கான விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. அதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அந்த பெல்லையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வரக்கூடிய புதிர்களுக்கான விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கள், இது ஒரு 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். அதுதான் முதல் குறிப்பு. இரண்டாவது குறிப்பு, சு என்ற எழுத்தில் தொடங்கும். சு அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடியது. சு என்ற எழுத்து முதல் எழுத்து. அதுக்கடுத்தது மூன்றாவது குறிப்பு, இது ஒரு ஆணின் பெயர். இது ஒரு ஆண்மகனின் பெயர், ஆணின் பெயர். நான்காவது குறிப்பு, யா போட்டு துணைக்கால் இருக்கு இல்லையா, யா அப்படிங்கிற எழுத்துல முடியும். முதல் எழுத்து சு, இறுதி எழுத்து யா, இரண்டாவது எழுத்து மூணாவது எழுத்தையும் கண்டுபிடிச்சு விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.